அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, புது வருட வாழ்த்து சொல்லலாமா, புது வருட கொண்டாட்டங்களை கொண்டாடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் புது வருடத்தை எதிர்நோக்கிட்டு இருக்கிறோம், அப்போ அந்த கொண்டாட்டம் இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கொமனில் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, நேரடியாகவும் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்தில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன வழிகாட்டுதல் தருது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும். நம்ம மனித வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி அமைய வேண்டும் அப்படிங்கிற வழிகாட்டுதல் பூராக நமக்கு தரப்பட்டிருக்குது. அதில் இந்த கொண்டாட்டங்கள் பற்றி நமக்கு என்ன வழிகாட்டுதல் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய மக்கள் சில கொண்டாட்ட தினங்களை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு பெருநாள் கொண்டாட்டங்கள், ஒவ்வொரு தினத்தை அவங்க எடுத்து மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க இல்லையா? அப்படி கொண்டாடும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நமக்கு இருக்கக்கூடிய கொண்டாட்டம் ரெண்டு தான். ஒன்று நோன்பு பெருநாள் கொண்டாட்டம், இன்னொன்று ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாட்டம். இந்த ரெண்டு தான் நமக்கு விசேஷ கொண்டாட்ட தினங்களாக இருக்குது. அன்றைய நாளில் நோன்பு வைக்கிறது ஹராம். அங்கே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு உண்டு பருகி ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் அந்த நாள், அவ்வளோதான். அதுக்கு போக மற்றதெல்லாம் ஜாஹிலிய காலத்து வழிமுறைகள் யாரோ உருவாக்கியது. ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள, இறை நம்பிக்கை உள்ள ஒருத்தர் இறைவனால் தொடுக்கப்பட்ட, இறைவனால் நமக்கு வரையறுத்து தரப்பட்ட அந்த வழிமுறைகளோடு நம்ம நின்று கொள்ள வேண்டும். பொதுவாக இது யார் போட்ட கணக்கு, எப்படி இது உருவாகுது அப்படின்னா எல்லாம் மனிதர்கள் போட்ட கணக்கு தான், இல்லைங்கிட்டா? அப்போ ஹிஜ்ரி கணக்கை கூட நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால், நம்ம இலகுக்கு நம்ம எப்படி நம்ம ஆண்டுகளை நினைவு வச்சுக்கிறது, அப்போ அதுக்காக வேண்டி நம்மளாக உருவாக்கிக்கிட்டது. உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் காலத்தில் எப்படி நம்ம இந்த வருஷத்தை கணக்கெடுக்கிறது அப்படின்னு எல்லாருமா உட்காந்து ஒரு திட்டமிடுறாங்க, ஒரு மசூரா பண்ணுறாங்க, எப்படி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா கிறிஸ்தவர்கள் வந்து ஈசா அலி இஸ்லாம் கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பிறந்ததுலேருந்து நம்ம என்ன செய்கிறாங்க, அந்த நாளை வந்து கணக்கெடுக்கிறாங்க பிறந்ததுலேருந்து. அதனால் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் தின கொண்டாட்டங்கள் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பாருங்கள், நம்ம ஆட்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த கிறிஸ்மஸ் அப்படின்றது ஈசா நபி பிறந்த நாள் தானே, அந்த ஈசா நபிக்கு பிறந்த நாள் கொண்டாடி அதுக்கெல்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. ஈசா நபிக்கு பிறந்த தினம் கொண்டாடுறாங்க, அதுக்கு கேக்கு வச்சு வெட்டுறாங்கண்டா பாருங்களேன். அப்போ இந்த அளவுக்கு ஒரு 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 வழிகட்ட ஒரு கொள்கை நம்ம சமுதாயத்தில் இருக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் பேர்த்டே சம்மந்தமாக நிறைய பேசியிருக்கிறோம். அப்போ அது பிறந்து இது அதே நான் மாதிரி முஸ்லீம்கள் என்ன செய்யறோம்டா, ஹிஜ்ரிங்கிறோம். ஹிஜ்ரி என்ன என்ன நபி அவர்கள் ஹிஜ்ரத்து செய்து இத்தனை ஆண்டு அப்படிங்கிறான். அது நபி அவர்கள் ஹிஜ்ரத்து செய்து. அப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம மூதாதையர்கள் முஸ்லீம்கள் நாளில் கணக்கெடுக்கிறதுக்கு, ஆண்டுகளை கணக்கெடுத்துக்கிறதுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எப்போவிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், ஹிஜ்ரத்துக்கு முன்பு, ஹிஜ்ரத்துக்கு பின்பு, கி மு கிறிஸ்துவுக்கு முன்பு, கிறிஸ்துவுக்கு பின்பு, கிபி கிமுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி அவங்க கிறிஸ்தவர்கள் வந்து இயேசு பிறப்பதற்கு முன்னால், இயேசு பிறந்ததுக்கு பின்னால் அப்படின்னு கணக்கெடுக்கிறாங்க. அப்போ நம்ம ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முகமது நபி பிறந்ததிலிருந்து எடுப்போமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு மனிதன் பிறக்கிறது என்பது யதார்த்தமாக நடக்கிறது, அது அவனுடைய சிறப்பு அல்ல.
ஒரு ஆ நான் பிறக்கிறது நான் செஞ்ச புண்ணியம் கிடையாது, அதாவது நான் செஞ்ச ஒரு தியாகம் தெரியாது, என் தாய் தகப்பன் செய்யக்கூடிய ஒரு தியாகம் இல்லை. எத்தனையாம் ஆண்டு, இத்தனையாம் மாதம், இத்தனையாம் தகதி, இன்ன கிழமை, இத்தனை மணிக்கு தான் நான் பிள்ளை பெப்பேன் எவ்வளோ முடிவு பண்ண முடியாது. அதே மாதிரி இப்போ தான் நான் பிறப்பேன் எவனும் முடிவு பண்ண முடியாது. அது இறைவனுடைய ஏற்பாடு. ஆக அதில் யாருடைய திறமையும் கிடையாது, இறைவன் செயல் மட்டும்தான் இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம ஒரு தியாகம் செய்கிறோம். இந்த மார்க்கத்தோட வாழ முடியலை இந்த ஊரில், நான் ஈமானோட வாழணும், அல்லாவை நான் வணங்கணும், இவங்க விடுறாங்கல்ல, அதுக்காக வேண்டி அதுக்கு அனுமதிக்கக்கூடிய ஒரு இடத்தை தெரிவு செஞ்சு அந்த இடத்துக்கு அப்படியே இடம் நகர்றது தான் வந்து ஹிஜ்ரத்து. அப்படி நபி அவர்கள் சொத்து சுகங்களை எல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் எனக்கு வேணாம், அல்லாஹ் மட்டும் போதும் அப்படின்ட்டு போனாங்க இல்லையா, அது தியாகம். அந்த தியாகத்தை வச்சு தான் ஹிஜ்ரி கணக்கு அப்படிங்கிறாங்க. அதை கூட கணக்கு எடுக்க மட்டும்தானே தவிர அதுக்கு வேற புது வருஷம் கிடையாது. நம்ம என்ன சொல்லுவோம்னு சொன்னால், நம்ம இஸ்லாமிய புது வருஷத்தை விட்டுட்டு இதை கொண்டாடுறோம் அப்படின்னு இது ஒரு இணைத்து விஷயம் மாதிரி தெரியுது. எங்கே எங்கே அப்படின்னு அப்படியெல்லாம் கிடையாது. இந்த மார்க்கம் வந்து எல்லா மதத்தவர்களுக்கும் பொதுவானதுதான், எல்லாருக்கும் வந்து வழிகாட்டியாகத்தான் திருக்குர்ஆன் வந்து இருக்குது. அது உங்கூட இது எங்கட அதெல்லாம் கிடையாதுமா. என் மனிதன் எல்லாருக்குமே இதுதான் சரியானது அப்படின்ட்டு இருக்க போகணும். நாங்கள் முஹர்ரம் மாதத்தை தான் கொண்டாடுவோம், அதான் எங்களுக்கு புது, அது கூட இல்லையே. முஹர்ரத்தை தான் கொண்டாடணும்ன்றது நமக்கெல்லாம் கிடையாது. அது ஜஸ்ட்டு அது அது அந்த அந்த நாள் ஸ்டார்ட் ஆகுது. இது இத்தனையா மாதம், இத்தனையா தகதி, ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இதெல்லாம் ஒரு கொண்டாட்டம் கிடையாதுங்க. நாள் நகருவதெல்லாம் ஒரு கொண்டாட்டமா? அப்போ இந்த புது வருஷ கொண்டாட்டம்ங்கிறது ஜனவரி அப்படிங்கிறது இதில் என்ன நடக்குன்னா வியாபாரம் நடக்குது, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இதில் எதுவுமே கிடையாது, வியாபாரம் நடக்குது. என்ன வியாபாரம் நடக்குதுன்னு சொன்னால், ஒரு வருஷ முடிவில் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, அந்த கடைகளில் இருக்கக்கூடிய ஸ்டொக்கெல்லாம் வந்து ஒரு விலை கழிவில் போடுவாங்க அப்படின்று மக்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த மக்களுடைய அந்த எதிர்பார்ப்புகளை இவங்க பயன்படுத்திக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, புது வருடத்தை முன்னிட்டு விசேட கழி விலை கழிவோ வந்து விசேட வந்து சீட்டு இழுப்போ, நீங்கள் எங்கள் கடையில் வந்து பதினையாயிரத்துக்கு மேலே நீங்கள் பொருட்கள் வாங்கினா உங்களுக்கு ஒரு துண்டு தருவோம், உங்களுக்கு ஒரு கூப்பன் தருவோம், அந்த கூப்பனை நிரப்பி போட்டால் வந்து நாங்கள் வந்து வருஷ கடைசியில் வந்து என்ன செய்வோம், அது சீட்டு இழுப்பு செய்வோம். அதில் முதலாம் பரிசு இன்னது, ரெண்டாம் பரிசு இன்னது, மூணாம் பரிசு இன்னது, ஆறுதல் பரிசு இருபது, இப்படி என்னெல்லாம் என்ன செய்வாங்க அப்படி கொடுப்பாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த வியாபார நாலேஜ் உள்ளவங்க வியாபாரிகள் என்ன, இந்த புது வருஷத்தை வச்சு அவங்க வியாபாரத்தை டெவலப் பண்ண பார்க்குறாங்க. மக்கள் என்ன செய்கிறாங்க, அந்த கடைகளுக்கு முன்னால் வந்து ஹாப்பி நியூ இயர் அப்படின்ட்டு எழுதி இருக்குது, புது வருட விசேட விலைக்கழிவு அப்படின்னு இருக்கு. அவன் தான் போகிறான், ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சு அப்படியே லெஸ் பண்ணி அப்படியே க்ராஸ் பண்ணிவிட்டு ஆயிரத்தி நூறுரூவா நானூறுரூவா குறைச்சிருக்கிறோங்கிறான். இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா அவன் போட்ட விலை தானே, ஆயிரத்தி நூறுரூவா அவன் போட்ட விலை தானே, அவன் லாபம் இல்லாமல் அதை செய்யலை. அப்போ அப்படி ஒரு கழிவு ஒன்று இருந்தால் நம்ம போய் வாங்கலாம், அது வேறு விஷயம். எல்லா இடத்துலையும் ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறத அவன் விற்று முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி நூறுரூவா போகிறான், நம்ம போய் வாங்கலாம், அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, அது கொண்டாட்டம் இல்லையே, அது பொருள் வாங்குறது. ஒரு கடையில் அப்படி போட்டிக்கிறான், போடலாம் வாங்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் மக்கள் அதை புது வருடம் அப்படின்ற ஒரு விசேட தினமாக எடுத்து ஹாப்பி நியூ இயர் என்று வாழ்த்து சொல்கிறது தான் கேள்வி. அப்படி செல்லலாமான்னு கேட்டால் அதில் என்ன இருக்குது அப்படின்ற இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தரலை. இது எல்லாத்தையும் மீறி அழகான முகமன் சலாம் சொல்கிறது அதை நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்தி. அது இந்த வருஷம் இல்லை, எந்த வருஷம் எந்த நேரம் எந்த நாளாக இருந்தாலும் யாரை கண்டாலும் நாம் சொல்லக்கூடிய ஒரு வாழ்த்து செய்தி தான் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த வாழ்த்து செய்தி அதுதான். என்ன, உங்கள் மீது எப்பவுமே சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக, அமைதி உங்களுக்கு நிலவட்டுமாக, அதாவது உங்களுக்கு தேவை ரிலாக்ஸ், ரிலாக்ஸ் உங்களுக்கு இருக்கட்டுமாக. இதை விட ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்த்து செய்தி எங்கேயுமே நம்ம காண முடியாது. இன்னும் சொல்ல போனால் இந்த வாழ்த்து செய்தி எல்லா சந்தர்ப்பத்திலையும் பொருந்தக்கூடியதாக இருக்குங்க. உதாரணத்துக்கு இந்த புது வருஷத்தன்று ரொம்ப லொஸ்டாகி ஒருத்தன் உட்காந்துக்கிறான், அல்லது தாயை தகப்பனை இழந்து ஒரு மரண வீட்டில் ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பான். அவன் புள்ள மௌத்தாய் அவன் அப்படியே உட்காந்துருக்கும் போது அவன் கையை பிடிச்சி ஹாப்பி நியூ இயர்னு சொன்னால் கன்னத்தில் அடிச்சிருவான் அவன். ஆனால் நான் பிள்ளையை சாவடிச்சிட்டு புதைச்சி வச்சுட்டு இப்போ தான் வந்து உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கிறேன், என் பொண்டாட்டி செத்து போயிட்டா நான் ரொம்ப ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறேன், இதை போய் எனக்கு நல்ல காலம்னு சொல்கிறேன் நீ. இதெல்லாம் எல்லா காலத்துக்கும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் சலாம் சொல்லி பாருங்க, அவன் மையத்தை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே செத்து போன ஒரு ஒரு பிள்ளையை வச்சுக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சாந்தி நிலவட்டும், உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும் மனுஷன்னா எங்கிருந்துடா நீ வந்த, ரொம்ப தேவையான விஷயம் அதுதான்டா அப்படின்னு ரொம்ப வாழ்த்திடுவான் நம்மளே. அப்போ சலாம்ங்கிறது ஒரு பொரு பொதுவான எந்த நிலை சந்தோஷமாக ஒரு கல்யாண வீட்டில் இருக்கிறவனுக்கும் சலாம் சொல்லலாம், மையத்து வீட்டில் இருக்கிறவனுக்கும் சலாம் சொல்லலாம், சொத்து சுகத்தை இழந்துக்கிட்டு நடுத்தருவுக்கு வந்தவனுக்கும் இந்த சலாம் சொல்லலாம், ரொம்ப லாபத்தை கண்டு உச்சக்கட்டத்தில் இருக்கிறவனுக்கும் சலாம் சொல்லலாம். எல்லாருக்கும் பொருத்தமான இந்த சலாம் இருக்குது. அதுதான் நமக்கு இறைவன் நமக்கு தந்த ஒரு அழகான ஒரு வழிகாட்டு. அதை விட்டுட்டு ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிற வாழ்த்துக்களை நாங்கள் சொல்கிறது இஸ்லாம் நமக்கு வழிகாட்டல் அப்படி நம்ம சொல்லவும் கூடாது. அப்படி ஒன்று கிடையாது. அதுக்கண்டு ஒரு கொண்டாட்டம், அதுக்கண்டு ஒரு விசேஷ தினம் அப்படின்னு இருக்குதாண்டா அன்னைக்கு தான் நம்ம வியாபாரத்தை தொடங்குறது, அன்னைக்கு நம்ம ஒரு புது வீட்டுக்கு போகிறது, அன்னைக்கு நாங்கள் யாருக்காவது அன்பளிப்பு கொடுக்கறது, அன்னைக்கு யாராவது திட்டினா ஐயோ இன்னைக்கு போய் திட்டிட்டானா வருஷம் பூரா இனி திட்டு தான் அப்படின்ற நம்பிக்கை, இதெல்லாம் மூட நம்பிக்கைகள். அப்படியெல்லாம் கிடையாது. அன்னைக்கு நட நடந்தால் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் அப்படின்றெல்லாம் கிடையாது. இதுவெல்லாம் மூட நம்பிக்கைகளாக கருதப்படக்கூடிய. எனவே ஆக இதெல்லாம் நம்ம வந்து நம்ம நம்ம சமுதாயம், நம்ம முஸ்லீம்கள் நம்ம நம்ம மார்க்கத்தில் நம்ம சரியாக இருக்கணும். இது போக முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் நீங்கள் கேட்டுட்டு இருப்பீங்க, மாற்று மத சகோதரர்கள், அதாவது முஸ்லீம்கள் அல்லாத ஹிந்துக்கள் இருப்பீங்க, மற்ற கிறிஸ்தவர்கள் இருப்பீங்க, அதே மாதிரி புத்திஸ்ட், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறேன்னா நாங்கள் அவங்க மார்க்க விஷயத்தை நாங்கள் தலையிடலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு வசனத்தை நமக்கு ஓதி காட்டுறாங்க, லக்கும் தீனுக்கும் வலியதி, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது அடுத்தவரை நாங்கள் இன்டடிச்சு நீங்களும் கொண்டாடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அவங்க கொள்கைப்படி, அவங்க மார்க்கத்தில் அவங்க மதகுருகள் வழிகாட்டிப்படி அவங்க என்னமா கொண்டாடிட்டு போகட்டுங்க. ஆனால் நாங்கள் நம்முடைய மார்க்கத்தில் உறுதியாக இருக்க, நம்மகிட்ட இல்லை நம்ம செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு இந்த ஹிந்துக்கள்கிட்ட வந்து மாமிசம் சாப்பிடாதவர்கள் இருக்கிறாங்க, சைவம் சைவம் கொள்கையில் இருக்கக்கூடியவங்களை வந்து நம்ம வீட்டுக்கு விருந்து வச்சு ஆடு வெட்டி கறி கொடுக்கலாமா, மாடு வெட்டி சாப்பாடு கொடுக்கலாமா, அவங்களுக்கு மீனை வெட்டி பொறிச்சு அவங்களும் சாப்பிடுங்க அப்படிங்கலாமா? அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க நான் சைவம், நான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்படி சொன்னதுனால நம்ம கோவப்படுறோமா?
எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் எப்படி சாப்பிடாம இருக்கலாம், உங்கள்கிட்ட துவேஷம் இருக்குன்னு சொல்லுமா? இல்லை, நம்ம என்ன சொல்லுவோம்னா, சரிங்க சரிங்க சொல்றீங்க, நீங்கள் தெ நீங்கள் சைவங்கிறது எனக்கு தெரியாது, சாரி சாரி சாரின்னு அந்த விஞ்ஞானம்லாம் படாமல், அந்த வெக்கி கொடுக்குற ஸ்பூன் கூட அதில் படாமல் எல்லாம் கழுவி வெஜிடபிள் மட்டும் வச்சு சோறு மட்டும் கொடுத்து ரொட்டியை மட்டும் வச்சு சொல்றீங்க நீங்கள் இப்படின்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நம்ம அவங்கள கண்ணியப்படுத்துவோமா இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம முஸ்லீம்களும் என்ன செய்யணும்னு சொன்னால், அடுத்தவங்க முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் நம்ம இதை கொண்டாடலன்னு கோவிச்சுக்குவாங்களோன்னு நினைக்காதீங்க. இது எங்கள் கொள்கைங்க, நாங்கள் இதெல்லாம் கொண்டாடுறதில்லை, நாங்கள் இப்படியெல்லாம் கொண்டாடுறதில்லை, நாங்கள் அந்த புது வருட விழாக்கள் கொண்டாடுறதில்லை, புது வருஷ வாழ்த்து சொல்கிறதில்லை, அதுக்குன்ற ஒரு விசேஷ தினத்தை நாங்கள் உருவாக்குறதில்லை. இது எங்கள் கொள்கைன்னு நீங்கள் சொல்லுங்கள். சொன்னால் அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அது சரி சரி, நீங்கள் முஸ்லீம்கள் செய்ய மாட்டீங்கல்ல. நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால், நம்முடைய மார்க்கத்தில் இல்லாததை நம்ம செய்கிறத நம்ம தெளிவுபடுத்துகிறோம். இல்லை, நம்ம எல்லாம் ஒருத்தர் போகும்போது ஒருத்தர் போகாட்டி அவங்க கோவப்படுறான், ஏ அந்த பாய் வந்தார் தானே, அந்த ஹாஜி வந்தார் தானே, அவர் கொண்டாடினாரே, அவர் எங்களுக்கு நியூ இயர் வாழ்த்துக்கள் சொன்னாரே, நீங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு நம்மளை கோச்சிக்கோங்க. அப்போ ஒட்டுமொத்த மனித மனித சமுதாயத்தில் இந்த முஸ்லீம்கள் என்ன செய்யணும்னா தந்த கொள்கையை தான் பின்பற்றணும். எதுக்கு நம்ம அங்கொண்டு இங்கொண்டு வாங்கிட்டு இருக்கிறோம்? இதுதான் என்னுடைய கொள்கை, நாங்கள் இவ்வளோ தான் செய்வேன், நான் இதை சாப்பிட மாட்டேன், இதை குடிக்க மாட்டேன், இந்த விழாக்கள் எங்களுக்கு கிடையாது, இந்த வாழ்த்து செய்தி கிடையாது, எங்களுக்குன்ற ஒரு கலாச்சாரம் இருக்கு, அந்த கலாச்சாரத்தோட நிற்போம், உங்களோட நல்ல முறையில் நடந்துக்குவோம். அடுத்தவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்யுங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க, அவங்களுக்கு விருந்து கொடுங்க, அவங்க விருந்துக்கு அழைச்சா நீங்கள் போங்க. ஆனால் மதம் என்ற பேரில் பூஜை நடந்து மந்திரித்து அவங்க கொள்கைப்படி நடக்கக்கூடிய விருந்துக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா அது இல்லை, அது சாமி குற்றம் இல்லை, அவங்க சொல்கிற மாதிரி கடவுள் குற்றம் இது. நாங்கள் இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டோம். அது போக மற்றும்படி நாங்கள் எல்லாருடைய நல்ல முறையில் நடப்போம். இதை நாங்கள் என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். புது வருட கொண்டாட்டம் என்பது நம்ம மார்க்கத்தில், இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையாது. புது வருட வாழ்த்துங்கிறது நம்ம மார்க்கத்தில் கிடையாது. இதுவெல்லாம் யாரோ கொண்டு வந்த கலாச்சாரங்கள். அந்த கலாச்சாரங்களை நம்ம அப்படியே எடுத்து நடக்கிறோம். மார்க்கம் நமக்கு தந்த கலாச்சாரம் எங்கே? நாங்கள் சலாம் சொல்கிறது, ஒரு நோயாளியை பார்க்க போகிறது, அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறது, அந்த கலாச்சாரம் எங்கே? நாள் நகருது என்றால் நம்முடைய மரணம் நெருங்குது அப்படின்ற அர்த்தம். எனவே மரணம் நெருங்குது அப்படிங்கிற மரண சிந்தனை நமக்கு வரணும். ஐயோ நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நல்லது பண்ணணுமே, ஏதாவது மன்னிப்பு கேட்க வேண்டியிருந்தால் மன்னிப்பு கேட்கணுமே, கடன் எல்லாம் கொடுத்துடணுமே, நம்ம மரணத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். இறைவன் நம்மளை மன்னிக்கக்கூடிய மாதிரி நம்ம ஏதாவது செய்திருக்கிறோமா? இறைவன் நம்ம கோவிக்கிற மாதிரி தண்டனை தரக்கூடிய மாதிரி ஏதாவது தவறு பண்ணிக்கிறோமா அப்படிங்கிற சிந்தனை வரணும் நாள் நகரும் போது. அதைத்தான் நாங்கள் பின்பற்றணும். எனவே இந்த வாழ்த்து செய்தி சொல்கிறது, அதுக்கென்று ஒரு கொண்டாட்டம் கொண்டாடுவது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விடயம் அல்லங்கிறதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.